அனைவருக்கும் வணக்கம். Nithamum karpomல இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசியில் எப்படி அரிசி உப்புமா செய்வோம் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு நான் இந்த டூ ஃபிஃப்டி கிராம் கப்பில் வந்து ஒன் கப் எடுத்திருக்கிறேன். இந்த அரிசியை வந்து நல்லா மூணு தடவை தண்ணியில் போட்டு களைஞ்சிடணும். நல்லா கழுவின பிறகு கழுவின அரிசியை இப்படி ஒரு தட்டில் துணி போட்டு பரப்பி ஃபேனுக்கு கீழே ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் உணர்த்திருங்க. அதே கப் அரிசி அரிசி எடுத்த அதே கப்பில் பாதி கப்புக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்து அதையும் களைஞ்சி இதே மாதிரி வடைக்கட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம உணர்த்தி வச்சுருக்கிற அந்த அரிசி பாருங்கள், ஈர ஈரம் இருக்குது. வீட்டுக்குள்ளாரே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் உணர்த்தினேன். இப்போ நம்ம போட்டிருக்க அந்த டூ ஃபிஃப்டி கிராம் அரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, இது ரெண்டு மட்டும் பொடிச்சிக்கலாம். இது பொடிச்சாச்சு. இந்த இதே மிக்சி ஜார்லேயே அரிசியும் போட்டு அரைச்சிடலாம், ஒன்றா ரெண்டாக ரவையாட்டம். இப்போ அந்த அரிசியை நல்லா பொடியாட்டம் அரைச்சாச்சு, ரவம் ரவை பதத்துக்கு. இப்போ அரிசி அரைச்சாச்சு. அதுலேயே வந்து பருப்பு, அரிசியும் பருப்பும் தனித்தனியாகவே அரைங்க. ஏன்னா பருப்பு ஒரு மாதிரி உடையும், அரிசி ஒரு மாதிரி உடையும். இப்போ இதே பருப்பையும் உடைச்சிடலாம். இப்போ இந்த பருப்பும் உடைச்சாச்சு. ஒன்று ரெண்டு பருப்பு அப்படி முழுசாக தான் இருக்கும், இருந்துட்டு போகுது, பரவாயில்ல. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, கடுகு வெடித்த பிறகு கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு சின்ன துளி கட்டி பெருங்காயம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி. தண்ணி நல்லா பாயில் ஆகும்பொழுது கல்லுப்பு தேவையான அளவு போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த அரிசியும் பருப்பையும் இதில் போட்டுறோம். அப்புறம் தேங்காய், துருவின தேங்காய் வந்து நம்ம தேவையான அளவு போட்டுட்டு குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மினிமம் ஒரு அஞ்சு டு ஆறு சவுண்டாவது விட்டுறணும். அரைச்சி வச்சு மிளகு சீரகத்தையும் போட்டுடலாம். இந்த சமயம் வேணும்னா உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஆறு விசில் விட்டு குக்கர் ஓப்பன் பண்ண உடனே சில சமயம் தண்ணி மேலே இருந்தால் இப்படி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டால் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.